வளர்ச்சிகையில் பரமாய் வயங்கு விநாயகர் காக்க வாழ்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தரேசன் காக்க பாதூர் கடத்தாம் அமர்ந்து காக்க விரகர் நெற்றியை நின்றும் மேலங்கி காக்க சிவகர் காக்க புருவம் தம்மை தளவெளிமலை தடவிழிகள் பாலசந்திரர் காக்க காப்போரும் வெளியாய் போற்றி போடு முதலனும் ஆனாய் போற்றி அகர உகர ஆதி போற்றி மகரமாய் நின்ற வானவா போற்றி பகர் முன்னானவும் பரமே போற்றி மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி கண்ணில் மணியாய் கலந்தாய் போற்றி நீர் தீக்கும் காற்றாய் நின்றாய் போற்றி கார்குளிராக கனிந்தாய் போற்றி பகலவன் நிலவாய் பறந்தாய் போற்றி நிகர் மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி மழை பொழி இமலய வளசோய் போற்றி தலை செவியன் தோல் தலைவா போற்றி திங்கட் சடையோன் செல்வே போற்றி எங்கட்கருளும் இறைவா போற்றி ஆறுமுக செல்வோர்க்கு அண்ணா போற்றி சிறுகண் களிற்று திருமுக போற்றி செம்பொன்மேனி செம்மாள் போற்றி உம்பர் போற்றி ஒம்பால் போற்றி பன்னியம் ஏந்துகை பன்னவ போற்றி எண்ணிய எண்ணெயங்கிசையாய் போற்றி அப்பமும் அவளும் கப்புவாய் போற்றி முப்புரி நூல் மார்பு அப்பா போற்றி எள் உருண்டை பொறி ஏற்றோய் போற்றி தெல்லுரு செவிட்டாத தேனே போற்றி மூவர் மொழியிடம் மொழிந்தாய் போற்றி மதவழி போற்றி மாங்கனி அரண்பாய் வழங்கோய் போற்றி ஈங்கினி எம்பால் எழுந்தருள் போற்றி கரும்பாயிரை கொள் கல்வா போற்றி அறம்பொருள் யோம் ஐயா போற்றி தேயால் கடைந்த தேவே போற்றி புனையாய் இருக்கடல் போக்குவாய் போற்றி பேழை வைத்து பெம்மான் போற்றி ஏழை கிறங்கும் எம்மிறை போற்றி அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி திருநீற்றொலி செம்மோல் போற்றி இரு தாராய் போற்றி கயமுக அரசனை காய்ந்தாய் போற்றி மயலரும் இன்ப வாழ்வே போற்றி ஆனையாய் புழுவாய் ஆனாய் போற்றி பானை வைத்தே பரமே போற்றி கடம்பொழி யானை கன்றே போற்றி மடமிழி அறிவின் வளனே போற்றி மாலோடு தேனும் பருகுவாய் போற்றி மேலோடு கீழாய் மிளிர்வாய் போற்றி ஏய்ப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி நல்லார் கெட்டும் நாதாய் போற்றி பொல்லா மணியே பிரதானா போற்றி அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி உருகினும் குடந்தாய் கொன்றே போற்றி எட்டுவான் குண தொந்தாய் போற்றி கட்டரு களிற்று முகத்தோய் போற்றி மலரில் மணியாய் வளர்ந்தாய் போற்றி. அலர்கதிர் ஒளியின் அமைவோய் போற்றி. ஓங்கார முகத்திருத்தல் போற்றி. ஏங்கா துயிர்கருள் இயற்கை போற்றி. என்னும் எழுமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதரவதம்சகம் விலாசிலோ சரட்சகம் அநாக நாகநாசிகம் தைத்தையந்த நாசுரம் அமாமுசாமி நாசகம் நமாமிதம் விநாயகம் நதேதிராதி பீகரம் நவேதிதார்க்க பாஸ்வரம் நமசுராரி நிஜஞ்சரம் நமாதிவாததுத்தரம் சுரேஸ்வரம் நிதேஸ்வரம் கதேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாரச்சே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோக சங்கரம் நிரைச தைத குஞ்சரம் தரே தரோதர வரம் பரே பக்தரம் மட்சரம் பிரபாகரம் சமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கரம் தமாம் நமஸ்கரமி பாஸ்வரம் அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிராந்தனோக்தி பாஜனம் புராரி பூரநந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்சநாச பீசனம் தன பஞ்சயாதி பூசணம் கபோலதான வாரணம் பஜே புராண வாரணம் நிதாத காந்த தந்த காந்தி மந்த காந்தி காத்மஜம் அசிந்திய ரூப மந்த ஜீன மாத்திரத்யம் ஹிருதய நிரந்தரம் வசந்தமேவ யோகினா தமேக தந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம் மகா கணேச பஞ்சரத்தனே யாத்வகம் பரத்பலத்தி பிராதகே ஸ்ருதி சீரமந்த கணேஸ்வரம் அரேகதாம தோஷதம் சுசாதி தீம சுவித்திரம் சமாதிவாதிதாயு கடஸ்தபூதி மப்ரிதோதிரோஸ்திரம். மணி அம்மா இது பண்ணு. முரச்சர வந்தகம் ரஷ்டிரோஜ பிராணம் பிரம்ம மஸ்தவம் ஆன சுரண்ய வந்த பீசு சூத சதாந்தம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அக்னம் குருவே தேவ சர்வ காரியோ சித்தவர்த்தனம் பராஸ்கர ஸ்வரூபம் நமோ வாயு ரூபம் விகாரதி மோதகம் கலாதர பூதகம் அநேக கிரியா யோக சக்திய ஸ்வரூபம் சதா விஸ்வரூபம் கணேச நமாமி. லம்போதராய சாந்தாய சந்திர கர்வாய பாரிணே காய நமக. இருக்குதா பூவே? நமக. ஓம் விக்ரராஜநாஜாய நமக. ஓம் கௌரி புத்ராய நமக. ஓம் கணேஸ்வராய நமக. ஸ்கந்தராஜாய நமக. அவ்யாய நமக. ஓம் பூதாய நமக. ஓம் சதாசாய நமக. ஓம் அச்சய தசாய நமக. ஓம் விஜப்பிரியாய நமக. ஓம் அக்னிநாச்சி பர்ச்சதே நமக. ஓம் இந்திரஸ்ரீ சுப்ரதாய நமக. ஓம் வாணி பிரசாதாய நமக. ஓம் அவ்யாய நம. ஓம் சர்வசத்ரிபிரதாய நம. ஓம் சர்வதனாய நம.
ஓம் சர்வவரீஸ்வராய நம. ஓம் சர்வாத்மகாய நம. ஓம் சூத்யாய நம. ஓம் புத்திரிப்பிரியாய நம. ஓம் சாந்தாய நம. ஓம் பிரம்மச்சாரிணே நம. ஓம் கஜானானாய நம. ஓம் வைத்ரவேயாய நம. ஓம் முனிதுத்வாய நம. ஓம் பக்த வினகாக்ஞான விநாசானாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் சதுர்பாகவே நம. ஓம் சதுராய நம. ஓம் சக்தி சம்புதாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் சீர்பகர்ணாய நம. ஓம் அரையே நம. ஓம் பிரம்மவித்துநாயமாய நம. ஓம் காலாய நம. ஓம் கிரகபதையே நம. ஓம் காமினே நம. ஓம் சமமர்ச்சியகாந்தி லோசனாய நம. ஓம் பாசாங்குசதராய நம. ஓம் சண்டாய நம. ஓம் குணாதீதாய நம. ஓம் நிரஞ்சனாய நம. ஓம் அகல்மச்சாய நம. ஓம் சம்வய சித்தாய நம. ஓம் சித்தார்த்த சிதபதாம்புஜாய நம. ஓம் பீஜ பிரபாசக்தாய நம. ஓம் வரதாய நம. ஓம் சாஸ்வதாய நம. ஓம் கிருதினே நம. ஓம் தித்வித்ய பிரியாய நம. ஓம் வீதபாயாய நம. ஓம் கதிநேயாய நம. ஓம் சக்ரிநேயே நம. ஓம் இச்சா சகிபரேதே நம. ஓம் ஸ்ரீதாய நம. ஓம் அஜாய நம. ஓம் உத்பலகராய நம. ஓம் பதயே நம. ஓம் சுதி அர்ச்சிதாய நம. ஓம் கிளாத்திர பிரசதாய நம. ஓம் ஜடிராய நம. ஓம் கலிமல்மசநாசனாய நம. ஓம் சந்திரசூடாமணியே நம. ஓம் காந்தாய நம. ஓம் பாவபரணே ஹரணே நம. ஓம் சாமதிதாயை நம. ஓம் அச்சிரிதாயை நம. ஓம் கரையாய நம. ஓம் சௌமியாய நம. ஓம் பக்தவஞ்சிதாயகாய நம. ஓம் சந்தாய நம. ஓம் கைவல்வசிதுய நம. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நம. ஓம் ஞானானியே நம. ஓம் தயாபரியே நம. ஓம் தாந்தாய நம. ஓம் பிரகமத்வேஷ விவர்ச்சிதாய நம. ஓம் பிரமத்த தைத்திய பயதாய நம. ஓம் ஸ்ரீகண்டட்டாய நம. ஓம் விபுதேஸ்வராய நம. ஓம் ராமரட்சிதாய நம. ஓம் விதையே நம. ஓம் நாகராஜ யஞ்சோப விதாபதவே நம. ஓம் ஸ்தூலகண்டாய நம. ஓம் ஸ்வயம் கர்த்ரே நம. ஓம் சாமகோஷ பிரியாய நம. ஓம் பரஸ்மை நம. ஓம் ஸ்தூலதுண்டாய நம. ஓம் அக்ரண்டையே நம. ஓம் தீராய நம. ஓம் வாகிசாய நம. ஓம் சித்ததாயானகாய நம. ஓம் துர்வவா வில்ல வரிப்பிரியாய நம. ஓம் அவமுத்தாய நம. ஓம் அபூத மூர்த்திமதே நம.
ஓம் சைலேந்திர தனுக்ஷேத்ரங்க கேல நாத்சுக மனசாய நம. ஓம் ஸ்ரீ வலால வன்னிய சுதாசாராய ஜதித மந்த மத விக்ராய நம. ஓம் சமஸ்த ஜகத்ததாராய நம. ஓம் மாயினே நம. ஓம் முஷிக வாகனாய நம. ஓம் சரஷ்டியாய நம. ஓம் துஷ்டாய நம. ஓம் சரந்தமாத்மனே நம. ஓம் சரஸ்வாய நம. ஓம் பிள்ளையார் கணபதியே போற்றி போற்றி போற்றி. ஐயாம் கணபதி ஜெய ஜெய. சிந்தத்தவர்க்கு கணபதி ஜெய ஜெய. சீரிய ஆணை கன்றே ஜெய ஜெய. அன்புடை அமரரை காப்பாய் ஜெய ஜெய. ஆவி துணையே கணபதி ஜெய ஜெய. இண்டை சடைமுடி இறைவா ஜெய ஜெய. ஈசன் தந்தருள் மகனே ஜெய ஜெய. உன்னிய கருமம் முடிப்பாய் ஜெய ஜெய. பூர்ணவ சந்தி உகந்தாய் ஜெய ஜெய. எம்பெருமானே இறைவா ஜெய ஜெய. ஏழல குழந்தழ நின்றாய் ஜெய ஜெய. ஐயா கணபதி தம்பியே ஜெய ஜெய. ஒற்றை மரப்புடை வித்தகா ஜெய ஜெய. ஓங்கிய ஆணை கன்றே ஜெய ஜெய. அவ்வியம் இல்லா அருளே ஜெய ஜெய. அக்கர வஸ்து ஆனவா ஜெய ஜெய. கணபதி என்வினை களைவாய் ஜெய ஜெய. ஈங்கோய் முன் ஓன்று ஏந்திய ஜெய ஜெய. சங்கரன் மகனே சதுரா ஜெய ஜெய. நய நம்பினர் பாலாடிய ஜெய ஜெய. இடும்படி விக்கன விநாயகா ஜெய ஜெய. இணங்கிய பிள்ளைகள் தலைவா ஜெய ஜெய. இணங்கிய பிள்ளைகள் தலைவா ஜெய ஜெய. தத்துவ மறைத்தரு வித்தகா ஜெய ஜெய. நன்னெறி விக்கின விநாயகா ஜெய ஜெய. பள்ளியில் உரை தரும் பிள்ளையாய் ஜெய ஜெய. பள்ளியில் உரை தரும் பிள்ளையாய் ஜெய ஜெய. அண்டால் ஆடும் மணியே ஜெய ஜெய. ஏங்கிய ஞான குன்றே ஜெய ஜெய. அரவ கிங்கினி ஆர்ப்பாய் ஜெய ஜெய. இலவ கம்பொன்றேந்திய ஜெய ஜெய. வஞ்சனை பலவும் தீர்ப்பாய் ஜெய ஜெய. அழகிய ஆணை கன்றே ஜெய ஜெய. இளமத யானை முகந்தாய் ஜெய ஜெய. இருகபதி விக்கினக விநாயகா ஜெய ஜெய. அனந்த லோடா லேடி ஜெய ஜெய தருள்வாய். சித்தி விநாயகா சரணம் சரணம். சிவன் திற குருகுமரா சரணம். அத்தி முகத்தவா சரணம் சரணம். எழுந்து ரெண்டு பேர் கையெடுத்து கும்பிட்டு நில்லுங்க. பொறியை வைப்பவா சரணம் சரணம். கோணம் அகன்பாய் சரணம் சரணம். பாம்பனை கொண்டவா சரணம் சரணம். பங்கைய தமர்ந்தன் சரணம் சரணம். சேலம்பல் ஒழிப்பவா சரணம் சரணம். ஜோதி அருளோரி சரணம் சரணம். கற்றவர் துணையே சரணம் சரணம். கவிதையின் உயிரே சரணம் சரணம். வெற்றியின் திருவே சரணம் சரணம். வேந்த கணபதி சரணம் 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 கணேசா. காலில் விழுட்டியா? கணபதி காப்பாற்றுவா. கதவு திறந்து.